கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையை அடுத்த முத்தலக்குறிச்சியை சேர்ந்தவர்தான் ராஜா. இவருடைய மனைவிதான் ஷாலினி. கடந்த மாதம் இரண்டு பெண் குழந்தைகளை கணவனிடம் விட்டுவிட்டு அதே பகுதியை சேர்ந்த அஜீஸ் என்பவருடன் வாழப்போவதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த ராஜா உடனே தக்கலை காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த ராஜாவை அஜீஸ் தடுத்து நிறுத்தி பாட்டிலால் ராஜாவின் மார்பில் சரமாரியாக குத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். இது குறித்து வழக்கு பதிவு செய்த தக்கலை போலீசார் தலைமறைவாக இருந்த அஜீஸையும் கண்டுபிடித்து கைதும் செய்தனர். அதன் பிறகு நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்த அஜீஸ் தன் மீது கொடுக்கப்பட்ட வழக்கை வாபஸ் பெற வலியுறுத்தி ராஜாவின் சகோதரரான ராஜேஷிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். அவரையும் கம்பியால் கொடூரமாக தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த ராஜேஷ் பத் பத் பத்மநாபபுரம் மாவட்ட அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது சிகிச்சை அளித்து வருகிறார். இதையடுத்து போலீசார் அஜீஸை கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த நிலையில்தான் தனக்கும் தன்னுடைய குழந்தைக்கும் பாதுகாப்பு தர வேண்டும் என்றும் தனது மனைவி மனைவி போல் மேலும் பல பெண்கள் அஜீஸிடம் சிக்கியுள்ளதாகவும் ராஜா பரபரப்பாக போலீசில் கூறியுள்ளார்.